அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை ரவையோட காய்கறிகள் எல்லாமே சேர்த்து ஒரு ஹெல்த்தியான டேஸ்டி டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து தேவையான காய்கறிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிடுறேன். கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பீன்ஸ், ஒரே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி பழம், அதே மாதிரி ஒரு சவுச்சவையும் வந்து தோல் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு குடமிளகா. நீங்கள் வந்து வேணும்னா நீங்கள் வந்து வெங்காயம், பட்டாணி இதெல்லாம் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணி இந்த ரெசிபியை பண்ணலாம். குக்கரில் தான் நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகாயை வந்து கிள்ளி உள்ளே போட்டுக்கலாம். இது கூடவே வந்து ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா தோல் எடுத்துட்டு சீவி வச்சுருக்கோம். அந்த இஞ்சி திருவலை உள்ளே சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகா ரெண்டு பச்சை மிளகா போட்டு நான் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடியாகட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா தாளிச்சதும் இப்போ வந்து நம்ம காய்கறிகள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி கட் பண்ணி வச்ச எல்லா காய்கறிகளையும் அப்படியே எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த குக்கரில் சேர்த்துடலாம். காய்கறிகள்லாம் போட்டு பண்ணாலே டிஃபன் வந்து ஒரு தனி டேஸ்ட் தான். நம்ம வெறுமை கூட பண்ணலாம் காய் இல்லாமல். ஆனால் காய் சேர்த்து பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தாளிச்சதோடு சேர்த்து அப்படியே ஒரு தடவை நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்க்க போகிறோம். ஏன்னா காய்கறிகள் வந்து நல்லா வதங்குறதுக்காக தேவையான அளவு வந்து நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை வந்து இப்போயே நாங்கள் ஆட் பண்ணிடுறோம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துக்கலாம். இந்த காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் வந்து வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. காய்கறி வந்து கொஞ்சம் வதங்கிடுத்து இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டரை டம்ளர் வந்து கோதுமை ரவையை போட்டு பண்ண போகிறேன். அதனால் வந்து மொத்தமாக நான் இப்போ ஆறரை டம்ளர் கிட்ட வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஆறரை டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். வந்தோடனே நம்ம வந்து கோதுமை ரவை சேர்க்கலாம். தண்ணி வந்து பாருங்கள் நல்லா கொதி வருது. இங்கே நம்ம ரெண்டரை டம்ளர் கோதுமை ரவை எடுத்து வச்சுருந்தோம். அதை வந்து அப்படியே ஒவ்வொரு டம்ளராக சேர்த்துட்டு நான் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஏன்னா அப்பப்போ கிளறி விட்டோன்னா நல்லா வந்து அடியில் கட்டி தட்டாமல் இருக்கும். ஒரு டம்ளர் போட்டுட்டு நல்லா கலந்துட்டோம். இப்போ மீதி ஒன்றரை டம்ளரையும் நான் வந்து சேர்த்துடுறேன்.
அப்படியே கலந்துக்கோங்க. அப்பப்போ காய்கறிகள்லாம் போட்டு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்க போகிறோம். அதை வந்து இதுக்கு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அப்படியே சேர்த்துட்டு கலந்துடலாம். ரெண்டரை டம்ளரையும் ஆட் பண்ணிட்டோம். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு வந்து நம்ம மொத்தமாக காய்கறிகள்லேயே வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த குக்கரை குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுருவோம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு நாலு விசில் வந்து ரெடியாகட்டும். குக்கரில் வந்து உப்புமா ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம வந்து சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பாருங்கள், இங்கே கடாயில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி துருவல் அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிவிடுங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடியாகணும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா தாளித்ததும் இப்போ இதில் வந்து நம்ம கடலை மாவு சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இதிலே சேர்த்துடலாம். இந்த எண்ணெயிலே வந்து அந்த கடலை மாவை நல்லா நம்ம அப்படியே வறுக்கணும். கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே அந்த எண்ணெயோடு நல்லா அப்படியே நுரைச்சி வரும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், கடலை மாவு வந்து நல்லா இந்த மாதிரி வறுபட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நுரைச்சி வருது. இந்த டைமில் வந்து நான் இப்போ தக்காளி பழத்தை சேர்க்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஒம்பது பழுத்த தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி டொமேட்டோ பியூரி அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கன்சிஸ்டன்சிக்காக இப்போ இதில் நான் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்றேன். இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்துக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடி நல்லா சேரட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக கொதி வரும். எல்லாமே சேர்ந்து நல்லா இந்த மாதிரி கொதி வருது. இந்த டைமில் நம்ம லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் ஃபைனாக கட் பண்ணி போட்டிருந்தோம். அதனால் ஒரு காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு நீங்கள் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு கொதி வரட்டும்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு பாருங்கள், கன்சிஸ்டன்சி எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு அப்படின்னு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தக்காளி கடலை மாவுல வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுது. நம்ம வந்து ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் வந்து நல்லா அடங்கிடுது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், நம்மளோட வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு அந்த உப்புமா எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நல்லா கரெக்டாக ரெடி ஆகிருக்கு. அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட வேண்டிதான். இதுக்கு நம்ம ரெடி பண்ண அந்த சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அந்த கோதுமை ரவை வாசனையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. நம்மளோட வெஜிடபிள்ஸ் உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுது. அப்படியே நம்ம சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு இந்த கோதுமை ரவை உப்புமாவை நம்ம ரெடி பண்ண இந்த சைட் டிஷ்ஷோடு நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.